Meera-வின் கல்லூரி வாழ்க்கை தொடங்குகிறது. ஆனால் அரவிந்தின் மணவாட்டி வேடம் என்ன? ஏழை பெண்ணின் காதல் வெல்லுமா?
Meera-வின் கல்லூரி முதல் நாள். புதிய யூனிஃபார்மில் இருந்த தைப்பிழைகளை மறைக்க அவள் கைகள் நடுங்கின. இங்கே எல்லாரும் பணக்காரர்கள் என்று நினைத்தபோது ஒரு குரல் கேட்டது. டேய், இந்த ஏழைக்கு யார் சேர்மன்ஷிப் கொடுத்தது?
நந்தினி, அரவிந்தின் வருங்கால மணவாட்டி, Meera-வின் நோட்டுக்குள் இங்க் ஊற்றினாள். ஏழைகளுக்கு எழுதத் தெரியுமா? உன் அப்பா எங்க அரிசி வயலை காவல் காத்தால்தான் உனக்கு இந்த எழுதுபொருள் கிடைச்சது. அரவிந்த் கதவோரம் நின்றான். ஆனால் பேசவில்லை. விடுமுறை நேரத்தில் ஜானிட்டர் முத்து ஒரு ரகசியத்தை பகிர்ந்தார். எனக்கும் படிக்கத் தெரியாத மகளே, ஆனால் நீ என் வாழ்க்கையில் வந்த முதல் கல்லூரி மாணவி. அவர் கொடுத்த பழைய நோட்புக்குகளில் அரவிந்தின் பெயர் இருப்பதை Meera கண்டாள்.
Meera-வின் தாய் செய்த தயிர் சாதம் தரையில் சிதறியது. இவங்க நாய்களுக்கு எடுக்கிற மாதிரி கூடையிலிருந்து சாப்பிடுறாங்க பாருங்கள் என்று நந்தினி சிரித்தாள். கண்ணீரை விழுங்கிய Meera தரையிலிருந்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டாள். என் அம்மா வியர்வை இதுல இருக்கு.
அரவிந்த் சுவற்றில் முட்டியை பலமாக அடித்தான். நான் ஏன் பேசாமல் இருந்தேன் என்று தன்னையே கோபித்துக் கொண்டான். குளியல் அறையில் Meera-வின் கண்ணாடி விபரீதத்தை எழுதியது. பணம் இல்லாதவர்களின் காதல் வலிதான் இந்த கல்லூரியின் பாடப்புத்தகம்.
நந்தினி லைப்ரேரியனிடம் 5000 ரூபாய் நோட்டை திணித்தாள். அந்த ஏழை பெண்ணின் ஸ்காலர்ஷிப் கோப்பை அழிங்க. இந்த கல்லூரியில் ஏழைகளுக்கு இடமில்லை. வெளியே மழை கொட்டியது. Meera-வின் பரீட்சை நாளுக்கு முன்னிரவு.
Meera கல்லூரி கழிப்பறையின் வெளி விளக்கில் படித்தாள். என்னால் முடியும், என்னால் முடியும் என்று முணுமுணுத்தாள். திடீரென அரவிந்தின் நிழல் வாசலில் நின்றது. அவன் ஒரு பை நிறைய புத்தகங்களை வைத்திருந்தான்.
இவை எல்லாம் நான் திருடியது இல்ல, என் அம்மாவின் பழைய புத்தகங்கள் என்றான் அரவிந்த். Meera-வின் விரல்கள் அவனது விரல்களைத் தொட்டன. நீங்கள் ஏன் எனக்கு உதவுகிறீர்கள் என்று கேட்டாள். அவன் பதிலளிக்காமல் போனான்.
தேர்வு நாளில் நந்தினியின் கும்பல் Meera-வை உள்ளே விடாமல் தடுத்தது. இந்த ஏழை பிச்சைக்காரிக்கு எழுதத் தெரியாது. Meera-வின் வயிற்றில் வலி. நந்தினி கொடுத்த பால் குடிநீரில் கலந்திருந்தது.
Meera தரையில் விழுந்தபோது கதவு உடைந்தது. இவள் என் மனைவி என்று கத்திய அரவிந்த் Meera-வை தூக்கிக் கொண்டு போனான். ஆனால் அவள் காதுகளில் அவன் முணுமுணுப்பு, மன்னிக்கவும், இது என் தந்தையின் திட்டம்.
Meera மருத்துவமனையில் எழுந்தாள். அங்கே காத்திருப்பது அதிர்ச்சியான உண்மை. அரவிந்தின் குடும்ப ரகசியம் என்ன? ஏழை பெண்ணின் காதல் இறுதியாகுமா?